இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக.
இல்ல இல்ல இல்ல, இந்திய வரலாறுகளில் முதன் முறையாக பெயர் சூட்டு விழாவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. பெயருக்கான காரணமும் பெயருக்கான விளக்கமும் இப்போது திரை வழியாக காண்பிக்கப்படும்.
Censor certificate.
அது பல கோடிகள்.
லித்விக் பெயர் காரணம். லித்விக் என்பது சமஸ்கிருத மொழியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்பெயர் ஒளியை குறிக்கிறது. உற்றவர்கள் அனைவருக்கும் ஒளியாய் திகழ்ந்து தானும் தன்னுடன் பயணிக்கும் அனைவரையும் நல்வழியில் பயணம் செய்ய உதவுவது.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு?
படம் அழகா இருக்கு ஐயா. மருமகன் எடுத்து ரொம்ப அழகா இருக்கு. பார்க்க பார்க்க இனிக்கு.
நல்லா இருந்துச்சு.
நான் கொடுத்த 2 நாள் டார்ச்சர், 3 நாள் டார்ச்சரையும் ஃபுல்லா உட்காந்து கொடுத்ததுக்கு என்னால ஒரு சின்ன கிஃப்ட். தேங்க்யூடா.
நன்றி. மீண்டும் இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக.
பொண்ணு அழைச்சு பார்த்திருப்பீங்க, மாப்பிள்ளை அழைச்சு பார்த்திருப்பீங்க. முதல் தடவையா குழந்தை அழைக்கிறத பார்த்திருக்கீங்களா?
வாழ்க்கையில என்னென்ன சீரியஸையோ கொடுத்ததை பார்த்திருக்கேன். ஆனா பேம்பர்ஸ் சீரியஸா கொடுத்து பாக்குறேன்.
ஒரே சையா இருக்கு.
இது என்னய்யா புது பழக்கமா இருக்கு?
ஏன் பொண்ணு அழைக்கிறத ஒத்துக்கிறீங்க, மாப்பிள்ளை அழைக்கிறத ஒத்துக்கிறீங்க? என் குழந்தைய முத முதல்ல வீட்டுக்கு கூட்டு போறோம், அதை அழைக்கிறத வச்சா ஒத்துக்க மாட்டீங்களா?
நடத்துங்க நடத்துங்க.
வந்தாச்சு தாமிரபரணி மண்ணுக்கு.
வாழ்க்கையில என்னென்ன சீரியஸையோ கொடுத்ததை பார்த்திருக்கேன். ஆனா பேம்பர்ஸ் சீரியஸா கொடுத்து பாக்குறேன்.
சக்சஸ் தான் இருக்கு.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாத்திருக்கேன்.
அவங்க அப்பா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி டெக்கரேட்லாம் பண்ணி சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். லித்விக்கும் சர்ப்ரைஸ் ஆயிட்டோம்.
குடும்பத்தின் ஃபேஷன் ஷோ.